தமிழகத்தில் வலுவான கூட்டணி அமைத்ததால் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளதாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இதுகுறித்து வாக்கு எண்ணும் மையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், தமிழகத்தில் வலுவான கூட்டணி அமைத்ததால் நாற்பது தொகுதிகளிலும் மிக பிரம்மாண்ட வெற்றி பெற்றதாக தெரிவித்தார்.
ஏணி சின்னத்தில் போட்டியிட்ட நம்முடைய நவாஸ் கனி அவர்கள் பெருவாரியான வாக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்றைக்கு நாடாளுமன்றம் செல்ல இருக்கிறார். நம்முடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய கூட்டணி கட்சிகளின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தளபதி அவர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி, மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு ராமநாதபுரம் தொகுதி வாக்காளர்கள் சரியான பதிலடி கொடுத்திருப்பதாக கூறினார்.
இந்த மாவட்டத்தை பொறுத்தளவிலே மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கும் அவர்களோடு கூட்டணி வைக்கக்கூடியவர்களுக்கும் ஜாதி ரீதியாக வாக்குகளை பிரிக்க முடியும் என்பதற்கெல்லாம் ஒரு சரியான ஒரு முடிவை இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அரசியல் கட்சியின் அடிப்படையிலே இங்கே தேர்தல் முடிவு அமையும் என்பதை இந்த தேர்தல் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய திட்டங்களுக்கு மக்களிடத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பு தான் இன்றைக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி உட்பட்ட நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கின்றது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.